ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
கூலி படத்தின் உண்மையான ஹீரோ இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் தான் என நடிகர் ரஜினிகாந்த் சிலாகித்து பேசியது ரசிகர்கள் மத்தியில் பெரும் கரகோஷத்தை எழுப்பியது. கூலி படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் பேசிய அவர், இப்படத்திற்கு வானளவில் எதிர்பார்ப்பு வந்திருப்பதாகவும் இவையெல்லாம் இயற்கையாக வந்தவை என்றும் தெரிவித்துள்ளார். சக நடிகரான சத்யராஜ் பற்றி குறிப்பிட்டு பேசிய ரஜினிகாந்த், தங்கள் இருவருக்கும் கருத்து முரண்பாடு இருந்தாலும் மனதில் பட்டதை பேசுவார் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் நாகார்ஜுனாவின் இளமையான உடல் அமைப்பு குறித்து பேசிய ரஜினிகாந்த், தனக்கு தலையில் இருந்த முடி கூட போய்விட்டதாக குறிப்பிட்டு மங்காத்தா திரைப்படத்தில் இடம்பெறும் நானும் எத்தனை நாள் தான் நல்லவனாக நடிக்கிறது என்ற வசனத்தை குறிப்பிட்டு இப்படத்தில் நடிகர் நாகார்ஜுனா வில்லன் ரோலில் நடித்திருப்பதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார்.
கூலி படத்தின் பெயரும் அந்த எண்ணும் தனது தந்தைக்கு தான் செய்யும் மரியாதை என படத்தின் இயக்குநர் லோகேஷ் கனகராஜ் தெரிவித்துள்ளார். கூலி படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் பேசிய அவர், படத்தில் சௌபின் சாஹிர் சிறப்பாக நடித்திருப்பதாகவும் இதன்பின் தமிழ் சினிமாவில் அவரது மார்க்கெட் எகிரும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பின்னர் நாகார்ஜுனாவை சம்மதிக்க வைக்க கால தாமதமானதாகவும் அவரது வருகை படத்திற்கு கூடுதல் வலிமையை சேர்த்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் அமீர் கான் மற்றும் நடிகை ஸ்ருதிஹாசன் குறித்தும் அவர்களின் பங்களிப்பு குறித்தும் பெருமிதம் தெரிவித்துள்ளார். படத்தின் ஹீரோவான ரஜினிகாந்தை பற்றி குறிப்பிடும் போது அவரது ஐம்பது ஆண்டு கால சினிமா அனுபவத்தை கொண்டாடும் வகையில் ஆகஸ்ட் மாதம் படத்தை வெளியிடுவதை பெருமையாக கருதுவதாக தெரிவித்துள்ளார். இசையமைப்பாளர் அனிருத் தான் கூலி திரைப்படம் உருவாக காரணம் என கூறியுள்ளார். கூலி படத்தில் தன்னை நடிக்க வைத்ததற்காக இயக்குநர் லோகேஷ் கனகராஜிற்கும் ரஜினிகாந்திற்கும் நடிகை ஸ்ருதிஹாசன் நன்றி தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற கூலி படத்தின் பிரம்மாண்ட இசை வெளியீட்டு விழாவில் பேசிய அவர், சௌபின் சாஹிர் மற்றும் உபேந்திரா ஆகியோரின் நடிப்பு குறித்து சிலாகித்து பேசியுள்ளார். விக்ரம் படத்திலிருந்துதான் லோகேஷ் கனகராஜிற்கு ரசிகையாகிவிட்டேன் எனவும் அமீர் கானுடன் இணைந்து பணியாற்றியதை பெருமையாக கருதுவதாகவும் தெரிவித்துள்ளார். அனிருத்தின் ஸ்பெஷலான இசை படத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு செல்வதாகவும் நடிகை ஸ்ருதிஹாசன் தெரிவித்துள்ளார்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.